ஆனா இவ்வளவு நாளைக்கு நாங்க எத்தனையோ ஜனாதிபதிய பாத்துருக்கோம் இந்த மாதிரி மலையகத்துக்கு எங்களுக்கு வந்து ஜனாதிபதி வந்ததே இல்ல எங்க எங்க வயசுக்கு வந்ததே இல்ல ஆனா இந்த மாதிரி எனக்கு சம்பளம் கூட்டி கொடுத்த ஜனாதிபதிக்கு கோடான கோடி நன்றி எங்க வயசுக்கு இந்த மாதிரி ஜனாதிபதி இப்படி மலையகத்துக்கு வந்து தேல தோட்டத்துல ஏறி போனதை வந்து நாங்க பார்த்ததே இல்ல அவர் இருநூறு வயசுக்கு அவர் நல்லா இருக்கணும் எங்களோட ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் ஜனாதிபதி பார்லிமெண்ட்ல எப்படி சொன்னாரோ அந்த சம்பளம் எங்களுக்கு நேற்று நாங்கள் கைக்கு வாங்கிட்டோம் அதனால மலையக மக்கள் நாங்கள் அனைவரும் அவருக்கு நன்றியை சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் என்னன்னு கேட்டால் எந்த ஒரு ஜனாதிபதியும் இப்படி வந்து ரோட்டோட வந்துட்டு ரோட்டோட போக தான் பார்த்துருக்கோம் இந்த ஜனாதிபதி வந்து நெத்திக்கான துப்பரப்படாமல் புல்லுகளில் காடுகளில் ஏறி வந்து மக்கள்களை பார்த்து சந்தோஷம் பண்ணி அவங்கவுங்களையும் தனித்தனியாக கை கொடுத்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு போறாரு சம்பளத்தை கூட்டி கொடுத்ததும் இல்லாமல் எங்களுக்கு வந்து நேரடியாக வந்து மக்கள்களை பார்த்து சந்திச்சுட்டு போறாரு இப்படியாப்பட்ட ஜனாதிபதி எங்களுக்கு நெடுகாலம் எங்களுக்கு வேணும் எனக்கு நாட்டு ஜனாதிபதிக்கு கோரான கொடி நன்றி என்னன்னு கேட்டா

மிச்சம் நன்றி எல்லாத்துக்கும் மிச்சமே நன்றி இதோட நான் இது பண்ணுவேன் ஜனாதிபதி அவர்களுக்கு நம்ம நன்றியை சொல்கிறோம் எங்களுக்கு நாங்கள் போராடின அளவுக்கு இந்த முறை நாங்கள் போராடாமையே நாங்கள் பெற்றுக்கொண்டோம் நாங்கள் கொடுத்த தொகுதியை ஆனால் வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமான வார்த்தையும் எங்களுக்கு விட்டுட்டோம் மீண்டும் நாங்கள் எட்டடி தாம்பராவில் தான் நாங்கள் வாழ்கிறோம் அந்த எட்டடி தாம்பராவை எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு எட்டடி காம்பரம் இல்லாமல் தனிப்பட்ட முறையில தாங்க ஒவ்வொரு குடும்பத்துகள்லேயும் அஞ்சு பேர் ஆறு பேர் கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு அதே வீட்டுகளில் வாழ்றாங்க அதனால எங்களுக்கு மனசுக்கு கவலை எங்களுக்கு தனித்தனியாக வீடுகள் கட்டி எங்களுக்கு அமைச்சு வைத்தா நன்றி ஜனாதிபதி அவர்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு பில்லுக்கானன்னு பார்க்காம போத்தலோடுன்னு பார்க்காம அவ்வளோத்துலையும் குச்சிகளில் கீறுபட்டு ஏறி வந்து எங்களை வாழ்த்து கொடுத்தது மிகவும் சந்தோஷம் நீங்கள் நூறு வருஷத்துக்கும் நன்றியாக இருக்கணும் நல்லதாக எங்களுக்கு இன்னமும் எங்களுக்கு ஒரு ஆதரவு அளிக்கக்கூடிய சக்தியை எங்களுக்கும் கொடுக்கணும் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் தருவோம் எங்களுக்கு மிச்சம் நன்றி வந்ததே நன்றி இவ்வளோ நன்றி எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு காமராங்கள் கட்டி தாங்க ஒவ்வொரு வீடுகளும் ஒவ்வொருத்த வீடுகள்லையும் கல்யாணம் முடிச்சுட்டு

பண படி அம்புண்ணாங்க தவச கிட்ட விடக்கருப்பு அப்படியே கட்டிய ஓக்கமே கட்டிய ஓக்கமே அப்படியே சந்தோஷம் இன்னு அதாவது தமிழ் என்ன சொல்றேன்னு கேட்டேன் எங்களோட ஆயிரத்தி 1750 ஐம்பது ரூபா சம்பளம் ஜனாதிபதி பார்லிமெண்ட்ல எப்படி சொன்னாரோ அந்த சம்பளம் எங்களுக்கு நேற்று நாங்கள் கைக்கு வாங்கிட்டோம் அதனால மலைய மக்கள் நாங்கள் அனைவரும் அவருக்கு நன்றியை சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் என்னன்னு கேட்டாங்க எந்த ஒரு ஜனாதிபதியும் இப்படி வந்து ரோட்டோட வந்துட்டு ரோட்டோட போக தான் பார்த்துருக்கோம் இந்த ஜனாதிபதி வந்து நெத்திக்கானில் துப்பரவு பண்ணாமல் புல்லுகளில் காடுகளில் ஏறி வந்து மக்கள்களை பார்த்து சந்தோஷம் பண்ணி அவங்கவுங்களையும் தனித்தனியாக கை கொடுத்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு போகிறாரு சம்பளத்தை கூட்டி கொடுத்ததும் இல்லாமல் எங்களுக்கு வந்து நேரடியாக வந்து மக்கள்களை பார்த்து சந்திச்சுட்டு போகிறாரு இப்படியாப்பட்ட ஜனாதிபதி எங்களுக்கு நெடுகாலம் எங்களுக்கு வேணும் இன்னும் சில சில விஷயங்கள் இன்னும் நிறையா இருக்குது என்ன விஷயம்னு கேட்டால் சில சில கம்பெனிகள் கிலோ கணக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு வராங்க அது என்னென்னு கேட்டால் ஒரு இடத்துல இருபது கிலோ ஒரு இடத்துல இருபத்தஞ்சு கிலோ ஒரு இடத்துல பதினெட்டு கிலோ ஒரு இடத்துல இருபத்தி ஆறு கிலோ அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கா அதை கொஞ்சம் ஜனாதிபதி கண்காணிப்பு புலிகள் வந்து பார்க்கணும் ஸ்டேட் மூலியமாக ஒலிட்ஸ் மூலியமாக வந்து பார்க்கணும் அதெல்லாம் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால் கிலோ கணக்கு கொஞ்சம் கூடுதலே வெட்டுப்படுது அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்து ஆளுகளை பக்கம் வந்து இந்த ஒலிட்டஸை போட்டு கொஞ்சம் செக் பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் இதுதான் எங்களுடைய குறைகள் ஆனா எஸ்டேட்ல எந்த விதமான ஒரு இல்லை எங்களுக்கு சம்பளம் சரியான முறையில எங்களுக்கு கைக்கு கிடைச்சிருச்சு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சொன்ன சம்பளம் நாங்க வாங்கிட்டோம் நன்றி வணக்கம் 我我。 तीन ල මඟදට ජනපත්තුමාාවට මං කතා කරා ති අපක් ජනතාවත් කතා කර. ඒනමුත්ම මම ම මං අසරන වෙච්චගේෙනත් මංකිීවා අපිටි බලාපුොරදත්තිනේ ජනතපපුත්තුවාගේ යම්කිසියක් පිට සිද ව කියලා. ඇැගනන්නේේ තුකර ජනතාවට තේමයි සාමාන නතාවට තේමයි මංවාගේ ආබාතිකයටත් තේමයි. දක්පත් ජනතාවට සොහන්දයක් වේ කියලලාම බලාපුොරත් දන විශවාසන් මයි එකකමතන් ටයි. ගොඩාකාගේ කරනවා. ගොඩක් විශ්වාස කරනවා ොඩාක් නොයෙක් රැව රැවටීමට යොසන මම අමූඩා සෑන්ට ප්‍රශන වලට ඒත් මං විශ්වාස කරනවා මේදන් අපට මෙතින් පස්සේ රි සානයක් ලැබේ කියලකමයි විශ්වාසෙන් ඉන්නේ මෙන් මං ආබා දෙකෙක් මගේ ලචස්පිටම යන්න යට එට නෑ අරියට බලන්ට කිය අනහත්්‍ය මට මම මේමඉන්න දරෝ දෙෙන්නේ ඉන්න මට අස්වසමක් නෑ දු හොඳට වත්වා වත්කම තිීනෙ උන්ට අහත්පත්වන් තින ඒ මේ දරාපතුම බලයි බලන් ෝනෙ. බලන්ට තම මං ආේ ම පෙනන්ට දම් ඇතට ආාවේ.හ සාධාරය සේ කියල විශ්වාස කරන අප කාටත් ජාතිවාාතිෙන් එතුව උක්කෝම වය සහෑමදේම අරියට වේ කියලාතුම් බලාපෘතින් මෙච්චකාලයක් ම ම ල්ලා කර න මට කරට න කිය තු ඒතුවාගේ ලට තු තුන. මට ලැබුණ ඒදේ අය මේ ඒ පඩිවටි කරණනි කටියටම මේ ඒ ම ජනපතම මනාදක දවිල් සමවෙන සස් ඇවිල්ල බල්ල කියා ස පටිය චරකාර්ත පරතමයිසිම කර කල දමාර්ල යින්නතුව ස පඩ අම්බනේ ඒ කිය පෝධිත දාය වනිදා පට පඩිය අම්බුණා ඒෝම ස් ඉන්නෝම ස්ත අප බලයක ජනතාව එකෝටම එක එක විදියට අපි ග මං කපාගම් විච්ච කා පස්ස වත්ල කවුත් පවිලනෑ දෙන්නකම ඇවිලා මුතුමා අපි ඉනි සක්කම එකත් වෙලා දට බලලාත් දෙකලා ඒ දවස්ස අති දවසක් සන්තෝසයි. දැන්විතින්ය දවශෙන් දන අවුට කොච්චර ගාන අපිට ඔොන්ද ඉන්ද ඕනෑ පෝත්මාත් හඳට එන්ද ඕන. අපි බලාපොරතිඉම මේ කාලේ හනි හොඳයි කියලා පෑ ස්තති රන්න බෝම ස්තති.